விஜய் பார்வதியோட ஃப்ரெண்டோ யாரோ அந்த ஃபேமிலி ரவுண்டில் பேசுகிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, குரூப்பிசம் இருக்குது இருக்குன்னு சொல்லிட்டு நீயே குரூப்பிசம் பண்ணி விளையாண்டுட்ருக்க. முதல் மூணு வாரம் நல்லா தான் விளையாட, மூணு நாலு வாரம், அதுக்கப்புறம் என்னாச்சு உனக்கு, நீயே கேங் ஃபார்ம் பண்ணிட்ட. அப்புறம் தேவையில்லாத இடத்துல இடத்துல வார்த்தைகளை விடாத, பார்த்து வார்த்தைகளை விட, அத் அதிகமாக எதுவும் தேவையில்லாத இடத்துல பேசாத, சூஸ் your battles அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இது ஒரு ஃபேமிலி ஷோ, குழந்தைங்க பார்க்குற ஷோ, அதை மனசில் வச்சுக்கிட்டு விளையாடு, தெரிஞ்சு பேசு அப்படிங்கிறாங்க. அந்த அவங்க ரெண்டு பேர் பேசின ஜோக் வச்சு சொல்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறமா இண்டிவிஜுவலாக கேம் விளையாடு அப்படின்னு சொல்லி விஜய் பார்வதியோட ஃப்ரெண்ட் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா அமித்தோட ஒய்ஃப் வராங்க. அமித் வந்துட்டு சொல்கிறாங்க, நீங்கள் ரொம்ப ஜென்டில்மேன் அமித், ஆனால் டூ ஜென்டிலாக இருக்கீங்க. நீங்கள் ஒரு லாயர், உங்ககிட்ட பாயிண்ட்ஸ் இல்லாமல் இல்லை, உங்ககிட்ட பாயிண்ட்ஸ் இருக்குது. உங்களுக்கு த தமிழ் வார்த்தைகள் தெரிஞ்சு தான் பேசணும்னு அவசியம் இல்லை. தமிழ் தெரிலனா இங்கிலீஷில் பேசுங்க, இல்லை தங்கிலீஷ்லையாவது பேசுங்க. உங்களை பாயிண்ட் இல்லைன்னு நினைக்கிறாங்க. You have to fight for your battles. நீங்கள் வந்து ஒரு சில இடத்துல ஃபைட் பண்ணி தான் ஆகணும். உங்கள் பாயிண்ட்ஸ் எடுத்து வைக்க விட மாட்டேங்கிறாங்க, அது தப்பு அப்படிங்கிறாங்க. அப்புறம் கிளியராக பார்வதி பற்றி ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க. உங்ககிட்ட ஒருத்தவங்க தனியாக பேசுகிறாங்க, ஆனால் ஒரு குரூப்பாக விளையாடும்போது அவங்க உங்ககிட்ட விளையாடுறது எப்படி உங்களை டீல் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். கிளியர்லி அதை வச்சு நீங்கள் அவங்க அவங்களோட இன்டென்ஷன்ஸை புரிஞ்சு நடந்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. கிளியராக பார்வதி கூட பேசாதன்னு சூப்பராக ஒரு ஹிண்ட்டு கொடுத்துட்டாங்க. அது அமித்துக்கு புரியுங்கிறது எனக்கு கொஞ்சம் சந்தேகம். ஆனால் அமித் லாயருங்கிற ஷாக்லேருந்து நான் இன்னும் வெளியில் வரல. அதுவே எனக்கு பெரிய ஷாக்கு. உங்களுக்கும் தெரியுமா தெரியாதான்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. Thanks for வாட்சிங்.